நடிகருக்கு திவால் நோட்டீஸா? பிரபல தமிழ் நடிகருக்கு நீதிமன்றம் எச்சரிக்கை. திவால் நோட்டீஸ் வழங்கப்படும், வழங்கட்டுமா என்ற கேள்வி. பிரபல நடிகர் விஷால், இவர் விஷால் பிலிம் ஃபேக்டரி என்ற ஒரு நிறுவனத்திற்காக மதுரை அன்புச்செழியன் பைனான்சியரிடம் இருபத்தோரு கோடியே இருபத்தொன்பது லட்சத்தை கடனாக பெற்றிருந்தார். இந்த கடன் தொகையை லைக்கா நிறுவனம் திருப்பி செலுத்தி கடனை அடைத்துள்ள நிலையில், விஷால் நிறுவனம் எடுக்கும் அனைத்து படங்களையும் அதன் உரிமைகளை லைக்கா நிறுவனத்திற்கு வழங்க வேண்டும் என ஒப்பந்தம் அடிப்படையில் வழங்கப்பட்ட இந்த கடனை மீறி விஷால் நடிகர் விஷால் இந்த படங்களை அந்நிறுவனத்திற்கு தராமல் வெளியே விற்றுவிட்ட நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு. இந்த இருபத்தோரு கோடியே இருபத்தொன்பது லட்சத்திற்கு முப்பது சதவீதம் வட்டி. இந்த சூழலில் விஷால் இந்த வட்டியை எதிர்த்தும் திருப்பித் தர வேண்டிய பணத்தை எதிர்த்தும் நீதிமன்றத்தில் வழக்கு. பணத்தை நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்யுங்கள் என்று கூறிய நீதிமன்றம், விஷால் கடனை அடைக்காவிட்டால் திவால் ஆனவர் என்று அறிவிக்கலாமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியுள்ள சூழலில் முப்பது சதவீதம் வட்டி அதிகம்தான் என்ற கருத்தையும் நீதிமன்றம் சொல்லியுள்ளது.